ஒரு கிராமத்தில் ஒரு அழகான வீடு கட்டி அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட்டில் பூ vivasayam பண்ணுற நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரை போய் பார்க்க போகிறோங்க. போகிற வழியில் இங்கே நூறு நாட்கள் வேலை திட்டத்தில் நம்மளுடைய மக்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். ரோட்டு ஓரத்தில் உட்காந்துருக்காங்களே, இவங்க வந்து நூறு நாட்கள் பணியாளர்கள்ங்க. எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள். இதுக்காக தான் மத்திய மாநில அரசாங்கம் வந்து இவங்களுக்கு வந்து காசு கொடுக்குது. இது நான் ஒரு விளையாட்டுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். இவங்க வந்து நூறு நாட்கள் வேலையில் செய்கிறாங்கல்ல, அந்த வேலையாட்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற சொட்டாநத்தன்ற கிராமங்க. கிராமத்தில் இவ்வளவு அழகான வீடா? ஆமாங்க. இந்த வீடை விட இன்னும் அழகான வீடுங்கள்லாம் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிறவரோட விவசாய வாழ்க்கை முறையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன செடி என்ன இது?
இந்த ஜாதி.
ஜாதினா பூவா? ஜாதி பூவா?
ம்.
எவ்வளோ நாள் பயிர் இது?
இதுவும் ஒரு ஆறு மாதம் இல்லை, இன்னும் மரம் மாதிரி வரும். பட் நல்லா இப்படி வரும்.
ம்.
இந்த வருஷம் மழைனால என்ன எங்களுக்கு இதே மாதிரி இருந்தால் செத்து போச்சு. புதுசாக வச்சு இப்போ
ம்.
நாற்று இருபத்தஞ்சி ரூபா.
எங்கேருந்து வாங்கிட்டு வரணும் அது?
அவங்க தான் மாறி முத்து தான்.
ம். இப்போ இந்த இதில் வந்து ஒன்று ரெண்டு பூவாக தானே இருக்குதுல்ல இந்த செடியில்?
சரியாக வரல இதுக்கெல்லாம்.
ஆ.
இந்த மாதிரிலாம் அது அண்ணாண்ட புல் அந்த இளங்குள் நல்லா இருக்கும். தம்பி கொடுப்பாங்க. அந்த பக்கம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த ஒரு செடியில் எத்தனை பூனா பூக்கும்? நீங்கள் அப்போனா நிறைய பறிக்க வேண்டியிருக்குமாண்ணா இதில்?
எவ்வளோ பூ எவ்வளோ பூ கூட வரும் ஒரு ஒரு செடிக்கு.
ஆ.
இது வந்து செடி சரி வரல. இந்த வருஷம் மழை அதிகமானால நாஸ்தி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி வந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்துருக்கும்.
ம்.
அங்கெல்லாம் எங்கள் மாமி மூத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பூ நிறைய
இப்போ இந்த ஒரு செடியில் ஒரு நூறு கிராம் பூ வருமா நல்லா செடினா?
பூ நல்ல செடி வரும். நூறு கிராம் தாராளமாக வரும். நூறு வரும், நூற்றம்பது வரும்.
ஆ.
இது மாதிரி கட்டின்னு நிறையா.
இது எவ்வளோ கிலோ கணக்கு எடுக்கிறாங்களா, எவ்வளோன்னு எடுக்கிறாங்க இது?
முந்நூ முந்நூறு பூ ஒரு சேரு.
முந்நூறு பூனா எவ்வளோ வருது ஒரு சேரா? இங்கே சேருன்னு தான் சொல்லுவோம்ல நம்ம.
ஆமாம், இரநூறுவா போயின்னு இருக்குது இப்போ சேரு. இரநூறு முந்நூறு சீசன் வந்து
முந்நூறு கிராம் ஒரு சேரு இரநூறுபாவா அது?
இரநூறுவா ஆவரேஜ் போயிங்குது.
ஆ.
முந்நூறுரூவா கூட போகுது.
இப்போ இந்த இப்போ நீங்கள் இந்த தோட்டம் வச்சுருக்கீங்கள்ல, இந்த தோட்டத்துலனா எவ்வளோ வரும்ண்ணா இது ஒரு நாளைக்கு இது?
ம். இப்போதைக்கு இல்லை. இதுக்கு முன்னெல்லாம் இதெல்லாம் வரைக்கும் ஒரு ஏழு சேரு, எட்டு சேரு, பத்து சேரு வரும் நார்மலாக
ஆ. பத்து சேருனா ஒரு மூணாயிரரூபா அப்படி கிடைக்கும்.
கிடைக்கும். போன வருஷம்லாம் அது மாதிரி கிடச்சிது.
ஆ. இந்த வருஷம் கிடைக்கல.
இந்த வருஷம் ஒன்றுமே இல்லை.
இப்படி எப்போனா ஒரு வாட்டி வந்துடும்ண்ணா இந்த மாதிரி. இது நோயா இது காஞ்சி போயிருக்கு?
நோய் தான், மழை அதிகம்.
ம்.
இதுக்கு வந்து அதிகமாக மழை இருக்காது.
இருக்கக்கூடாதா?
ம். இந்த வச்சுங்கிறத அவனுக்கு அவனுக்கு பங்கு அது.
அவரா? ஓ.
அதுக்கு அண்ணாண்டி எனக்கு ஓய் ஓட்டிக்கிறது நடுத்தந்தி.
ஆ. ஓ. எல்லாம் இங்கே பூ பூ தான் இல்லை? இது இதெல்லாம் போட மாட்டிங்களா நெல்லெல்லாம்?
ம். நெல்லெல்லாம் இதில் எங்கே போகிறது? மோட்டு பூமி.
மோட்டு பூமி, தண்ணி இது இருக்காதா?
ம்.
இது வந்து ஜாதி முல்லையா?
ம்
வாசனை நல்லா இருக்கணும்ண்ணா இது.
ம் இதுவும் மல்லி.
இதுக்கு எது நீங்களே பறிச்சுடுவீங்களா, ஆள் வச்சு தான் பறிக்கணுமாண்ணா? இது என்ன நோய் இது?
இது அதான் சொறி மாதிரி வருது இது.
ம்
பேன் பேனுனால
ம் இதுக்கும் பேனு பேனு இருக்கு.
ம் எல்லாத்துக்கும் ஆ எல்லாத்துக்கும் பேன். இதுதான் இப்போ வாங்கின்னு வந்துக்கிறேன். நேற்று தான் வாங்கின்னு வந்தேன், அடிக்கணும்.
மருந்து ஒரு வாட்டி வாங்கினா எத்தனை வாட்டி நான் அடிக்கணும் இதுக்கு? எவ்வளோக்கு வாங்கணும் மருந்து இதுக்கு?
இதுக்கா நேற்று எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கின்னு வந்துக்கிறேன்.
ம் சரி.
அதோட ஒரு பத்து நாள் பத்து இன்னொரு வாட்டி வாங்கி அடிக்கணும். செலவு தான்.
பூச்செடினா செலவு தான். அதை ஜாலியாக நாங்கள் மார்க்கெட்டில் வாங்கி இது பண்ணிக்கிறோம்.
இது ம்
இது களை எல்லாம் எடுக்கணும்னா ஆளுங்க வரமாட்டாங்களா?
ஆ யார் இது வர லாபத்துக்கு அதுக்கு இதுக்கு வர.
ம். இதுக்கும் பில்லுக்கு அடிக்கிறதுக்கும் மருந்து இருக்கா தனியாக?
ம்
இப்போ இந்த செடி மேலே பட்டால் இந்த செடிங்க செத்து போயிடாதா?
செத்து போடும், அது படாமல் அடிக்கணும்.
படாமல் அடிக்கணும் கரெக்டாக.
ம் வச்சு நாலு நாள் ஆகுது, அஞ்சு நாள்.
ம்.
உடனே இது
ஜாதி மல்லியா?
தேக்கு மரம் வச்சு நாஸ்தி ஆகி
ஏன் தேக்கு வைக்கக்கூடாதா சுற்றி?
பயிர். இந்த பயிருங்கெல்லாம் நாஸ்தி ஆகி போதில்ல. தேக்கு மரத்துக்கெல்லாம் சரியாக வரதில்லை.
ஆ, தேக்கு நல்லா பெருசாகிடுச்சாண்ணா? இது என்ன ரேட்டு போகும் இது?
எங்கே இது ரொம்ப நாளாக இது வளர வளரும். தொண்ணூற்றம்பது கிலோ பூத்து போகுது.
வெள்ளை கலராக இருக்குது பூவு.
ஒன்று ஒன்று பெரியெல்லாம் பூத்து போகுதுல்ல, அது இதில் கூட ஒன்று ஒன்று பூத்து போயிடல.
ஆ.
நவரி போச்சுன்னா பெரிய முடியாத ஏன்னா சந்தில் நீ பூத்து போகல.
ம் ம்
நேற்று பூ அரும்புது, இன்னைக்கு காலையில் பூத்து போச்சு.
பறிக்க மாட்டேங்குது, அவ்வளோதானா?
அவ்வளோதான். அதான் முந்துரும் சாயந்தரத்துக்கெல்லாம்.
காலையில் எத்தனை மணிக்கு என்ன பறிக்கணும் இது?
ஒரு ஆறு மணிக்கே வந்து போனால் மணி எட்டு ஒம்பதுக்குள்ளே போனால் நல்ல ரேட்டு.
அதுக்கப்புறம் போனால் வேலை கொஞ்சம் இதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகும்.
vivasayam கஷ்டம்தான். ம்.
ம்.